பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எங்களுடைய வாழ்க்கையிலே, அன்றாடம் நாங்கள் வாழுகின்ற வாழ்க்கையிலே எங்களுக்கு பல பிரச்சனைகள், நோய் நொம்பலங்கள் ஏற்படுகிறது. இந்த விடயங்களை பற்றி அல்லாஹு தாலா என்ன சொல்கிறான்? ஒரு மனிதனை அல்லாஹு தாலா பல விடயங்களை கொண்டு சோதிப்பேன் சோதிப்பேன் என்று நிச்சயம் அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்லியிருக்கிறான். இபாதத்தாக நாங்கள் தொழுகையை பார்க்கின்ற நாங்கள் பொறுமையை நாங்கள் பார்க்க வேண்டும். தொழுகை ஒரு இபாதத், பொறுமை ஒரு இபாதத். அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனுஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா. நீங்கள் தொழுகையை தொழுதுவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்திப்பது போன்று நீங்கள் பொறுமையாக இருந்துவிட்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுங்கள் என்று அல்லாஹ் இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு அடுத்து அல்லாஹ் சொல்லுகின்றான், வலனபுலுவன்னக்கும், நாங்கள் உங்களை எப்பொழுது சோதிப்போம், உங்களை நாங்கள் சோதிப்போம். விஷய்இம் மினல் ஹௌஃப், பயத்தினால், வல் ஜூ, பசியினால், வனக்ஸி மினல் அம்வால், பொருளாதார சேதங்கள், பொருளாதாரத்தை குறைத்து நாங்கள் உங்களை சோதிப்போம். வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத், உடல் சேதம், அதே போன்று உயிர் சேதம் உங்களிடத்திலே ஏற்படும். இதே போன்று பொருளாதார ரீதியாக உங்களுக்கு சேதங்கள் ஏற்படும். இப்படி அல்லாஹு தாலா உங்களுடைய வாழ்க்கையிலே எண்ணற்ற சோதனைகளை தருவான். இந்த சோதனைகளை தந்து ஒபஷிரி சாபிரின், இதிலே யார் பொறுமையாக இருக்கின்றார்களோ இவர்களுக்கு அல்லாஹு தாலா சொல்கின்றான், நபியே இவர்களுக்கு நன்மாராயம் கூறுங்கள். அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த மக்கள் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் ஏற்படுகின்ற பொழுது இந்த மக்கள் என்ன சொல்லுவார்கள்? ஒரு ஆள் மூத்தா போனால் மட்டுமல்ல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், எந்த ஒரு பிரச்சனை, எந்த ஒரு மனசுக்கு சங்கடமோ துயரமோ துன்பமோ எங்களது மனசு தாங்க முடியாத அளவு கவலை வருகிறதா, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நிச்சயமாக அல்லாஹு தாலாவிடம் இருந்து நாங்கள் வந்தோம், அல்லாஹ்விடமே நாங்கள் மீண்டு செல்ல போகிறோம் என்ற இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். இப்படி சொல்லுவார்கள் அந்த மக்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், உலாயிக அலைஹிம் ஸலவாத்தும் மின் ரப்பிஹிம் வ ரஹ்மா வ உலாயிக ஹுமுல் முஹ்ததூன். இவர்களுக்குத்தான் அல்லாஹ்வுடைய ஸலவாத், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இவர்களுக்கு இருக்கிறது, இவர்கள் நேர்வழி பெற்றவர்கள் என்று அல்லாஹு தஆலா திருமறையிலே சொல்கிறார். எங்களுக்கு ஏற்படுகின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நாங்கள் அணுகின்ற விதத்தை பொறுத்து அதனுடைய கூலி வித்தியாசப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மா யுசீபுல் முஸ்லிம் மின் நஸபின் வலா வஸபின் வலா ஹம்மின் வலா கம்மின் வல அதா ஹத்த ஷௌகத்து யுஷாகுஹா ஃபி ரஜிலி. ஒரு முஃமினுக்கு ஏற்படுகின்ற கவலை, துன்பம், பிரச்சனை, துக்கம், துயரம் இவைகளெல்லாம் எப்படி என்று சொன்னால் காலிலே தைக்கின்ற ஒரு முள் உட்பட அந்த முஃமினுடைய பாவங்களை எல்லாம் நிச்சயம் நிச்சயம் மன்னிக்கும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். எனவே எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் எங்களை ஒரு பொழுது அல்லாஹ்விடத்திலே தூய்மையாக்கி கொண்டு செல்வதற்குத்தான் வருகிறது. முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், மகனை அழைத்து சொன்னார்கள், மகனே, தங்கம் அது நெருப்பிலே இட்டு சூடேற்றப்படும் பொழுதுதான் அது தூய்மை பெறுகிறது. இதுபோன்று மனிதன் இந்த சோதனைகளின் மூலமாகத்தான் தூய்மை பெற்று அல்லாஹ்விடம் செல்கிறான் என்று சொன்னார்கள். எனவே அல்லாஹ் யாரை விரும்புகிறானோ, மையுரிதில்லாஹு பிஹைரன் யுஸப்மின், யாரை நேசிக்கிறானோ விரும்புகிறானோ அவர்களை அவர்களை அல்லாஹு தாலா மென்மேலும் சோதிப்பான். நபிமார்கள் ரசூல்மார்களை சோதித்ததை போன்று மனிதர்களை சோதிக்கிறான் என்றால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அந்த மனிதர்களுக்கு வாரி வழங்கப் போகிறான், அவர்கள் செய்த பாவங்களை மன்னிக்கப் போகிறான் என்ற உண்மையான இந்த தத்துவத்தை நாங்கள் விளங்கிக் கொண்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே சோதனைகள் என்று ஒன்றுமே கிடையாது. சோதனைகள் கூட அல்லாஹுவை நோக்கி எங்களை நகர்த்துகின்ற அல்லாஹுவினுடைய அருளாகத்தான் நாங்கள் பார்ப்போம் என்ற உண்மையை நாங்கள் புரிந்து கொள்ள முடியும்.